வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஸ்டீல் ஒயர்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டைமில் நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள். இந்த நிறுவனத்தில் டிரான்ஸ்போர்ட் எந்தெந்த இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சுங்குவான் சத்திரம், கிருஷ்ணா காலேஜ், ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் ஒரக்கடம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகள் இருக்குது. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு இன்டர்வியூக்கு வரும்போது நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா, update resume, Aadhaar card, bank passbook, certificate and mark sheet கையில் இருந்தால் போதுமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரக்கடம் பகுதியில் இருக்கக்கூடிய வல்லக்கோட்டையில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, நமக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை கேட்டு தெரிந்து கொண்ட பின்பு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கும். அதையும் நீங்கள் மறக்காமல் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.